வந்த அரண்மனையில இது ஒன் ஆஃப் the பெஸ்டா இருக்கும்.
நல்லா இருந்துச்சுங்க, ஃபேமிலியோட பார்க்கலாம்.
இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் செம்ம மாசா இருந்துச்சு.
சூப்பருங்க, அருமைங்க. இது என்ன சூப்பராக இருக்குது, என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குன்னு சொல்கிறேன்.
படம் நல்லா இருக்கு, என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கு. ப்ளஸ் வந்து என்ன
ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி இருக்கு அந்த சம்மர்.
ஃபேமிலியோட ஃபேமிலி தான் இப்போதைய ட்ரெண்டிங் இருக்கிற மூவிஸு.
மியூசிக்லாம் நல்லா இருந்தது. மியூசிக் நல்லா இருந்தது, பாட்டு எல்லாமே நல்லா இருந்தது.
கொஞ்சம்
லாஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்க்குலாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்தது. லாஸ்ட் காமெடி சீன்ஸ்லாம் நல்லா இருந்தது. படம் பார்க்கலாம். சாங்ஸும் நல்லா தான் இருந்தது. பட் ஆனால் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லை. வந்த அரண்மனையில இது ஒன் ஆஃப் the பெஸ்ட்டாக இருக்கும்.
சிஜி ஒர்க்லாம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது. ஓரளவுக்கு ரியலிஸ்டிக்காக இருந்தது. இப்போ ஓரளவுக்கு இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. Thanks.
Super super nice. ஃபேமிலியை பார்க்க வேண்டிய மூவி தான்.
நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருந்ததா?
ஆமாம், ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு.
த்ரில்லிங்காக இருந்தது.
நைஸ் நைஸ்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது படம்.
நல்லா இருந்துச்சுங்க, ஃபேமிலியோட பார்க்கலாம்.
கிராஃபிக்ஸ்லாம் எப்படி இருந்தது?
ஓகே, கிளைமேக்ஸில் தான் கொஞ்சம் சிங்க் ஆகல.
யூஸ்வல் எல்லா அரண்மனையிலயும் இருக்க மாதிரி தான் இருந்தது கிளைமேக்ஸும். மற்றபடி எல்லாம் நல்லா இருந்துச்சு.
த்ரில்லிங்காக இருந்துச்சு.
காமெடி இருந்ததா?
காமெடியாக இருந்தது. செகண்ட் ஹாஃப் காமெடியாக இருந்துச்சு.
தமனோட ஆக்டிங் இருந்தது?
நல்லா இருந்தது.
Thank you.
படம் சூப்பராக இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி இருக்கா?
குழந்தைங்களாம் என்ஜாய் பண்ணாங்க. குழந்தைங்க பார்க்குற மாதிரி இருந்தது. பெரியவங்களுக்கும் கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருக்கு. படம் நல்லா இருக்கு. எடுத்தவங்களுக்கு thank you.
கிராஃபிக்ஸ்லாம் எப்படி இருந்தது?
கேபிஸ்லாம் நல்லா தான் இருந்தது.
மியூசிக்லாம்?
மியூசிக் செம.
காமெடி இருக்கா?
காமெடி பயங்கரமாக இருக்கு. பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. Thank you.
சொல்லுங்க, வாங்க. நல்லா இருந்துச்சா?
படம் சூப்பரா இருந்துச்சு.
படம் செமையாக இருக்குப்பா. முன்னத்தையோட அரண்மனையோட இந்த அரண்மனை செமையாக இருக்குது, சூப்பராக இருக்கு. சுந்தர் த்ரில்லிங் நல்லா இருக்குது. சுந்தர் சி சார் செமையாக பண்ணியிருக்காரு. அவருக்காகவே இன்னொரு வாட்டி பார்க்கலாம். கிராஃபிக்ஸ்லாம் நினச்சி பார்க்க முடியாத அளவு இருக்குது. இன்னொரு
படம் ரொம்ப சூப்பரா இருந்தது. அரண்மனை மூவி.
இது இருந்தது, கிராஃபிக்ஸ்லாம் எப்படி இருந்தது?
கிராஃபிக்ஸ் செம்மையா இருந்தது. த்ரில்லிங்கும் ரொம்ப பயங்கரமா இருந்தது எல்லாமே.
ஸ்டோரி எப்படி இருந்தது?
ஸ்டோரி ரொம்ப மதர் பத்தி, தாய் பத்தின்னு நல்லா இருந்தது.
படம் பார்க்கலாம்.
மியூசிக்கும் ரொம்ப நல்லா இருந்தது.
காமெடி இருந்ததா?
காமெடி ரொம்பவே நல்லா இருந்தது.
படம் ரொம்பவே நல்லா இருக்கு. ஃபேமிலி மூவி மாதிரி இருக்கு.
எப்படி குழந்தைங்க என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கா?
எல்லாமே சூப்பரா இருக்கு. என்ஜாய் பண்ணி பாக்குறாங்க.
கிராஃபிக்ஸ்லாம் எப்படி இருக்குது?
எல்லாம் நல்லா தான் இருக்கு.
கிராஃபிக்ஸ் சூப்பரா இருக்குது. மியூசிக்கும் சூப்பரா இருக்குது.
த்ரில்லிங் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது. நல்லா இருக்கு.
பயமா இருந்தா?
கொஞ்சம் த்ரில்லிங்கா நல்லா இருந்தது.
செகண்ட் ஹாஃப் செம்ம மாசா இருந்துச்சு.
லாஸ்ட் சாங் வந்து சூப்பரா இருந்தது.
மியூசிக்லாம் எப்படி இருந்தது? த்ரில்லிங்கா?
வைப் நல்லா இருந்தது.
பிஜிஎம் எப்படி இருந்தது?
எல்லாமே குட்.
ஆக்டிங் எப்படி இருந்தது? தமன்னா?
எல்லாத்துமே சூப்பரா இருந்தது. யாருதும் குறை சொல்ற அளவுக்கு எதுவும் இல்லை. டிஃப்ரெண்டா இருந்தது.
பாட்டு தான் கொஞ்சம் கம்மியா இருந்தது. வேற பாட்டு கொஞ்சம் இன்னும் நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்கும்.
நீங்க சொல்ல, எப்படி இருந்தது படம்?
சூப்பரா இருந்ததுண்ணா.
எப்படி இருந்தது? த்ரில்லிங்லாம் எப்படி இருந்தது?
செம்மையாக நல்லா தான்.
கிராஃபிக்ஸ்லாம்?
பார்க்கலாம், எல்லாம் ஃபேமிலியோட பார்க்கலாம்.
நல்லா இருக்கு சார். நல்லா இந்த சம்மருக்கே பசங்களாம் பார்க்குற மாதிரி ஒரு காமெடியாகவும் இருக்கு. பேய் படம்ன்றதுக்கான ஒரு இது இருக்கு. நல்லா இருக்கு.
த்ரில்லிங்காக இருக்கா படம் ஃபுல்லாக?
த்ரில்லிங்காக இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்தது. அப்புறம் போக போக ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடிஞ்சிடுது என்ன கதை அப்படின்றது. நல்லா இருந்துச்சு. போர் அடிக்கல சார். நல்லா காமெடியாக இருந்தது. சென்டிமெண்ட் இருந்தது. அம்மாவோட சென்டிமெண்ட், குழந்தைங்க வந்து அம்மாவை எப்படி பார்த்துக்கிறாங்க, இருக்கிற வரைக்கும் பார்த்துக்கிறாங்க, இல்லாதப்போ எப்படி பார்த்துக்கிறாங்கன்றது நல்லா இருந்தது சார். அந்த சென்டிமெண்ட்.
மியூசிக் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு சார் மியூசிக். Thank you.
சூப்பராக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. வேறு லெவலில் நல்லா என்டர்டைன்மெண்ட்.
கண்டினியூ கரெக்டாக இருந்ததா?
புரியல.
2, 3 மாதிரி நல்லா த்ரில்லிங்காக இருந்ததா?
சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா இருக்குது. சூப்பராக எடுத்துருக்காரு. ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது. வாழ்த்துக்கள் டேரக்டருக்கு. ரொம்ப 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 சூப்பர். வாழ்த்துக்கள். நல்லா இருக்கு. புரியல.
கிராஃபிக்ஸ்
சூப்பருங்க, அருமைங்க. இது என்ன என்ன சூப்பராக இருக்குது, என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கு மேலே என்ன வேணும்? சூப்பர். அதாவது இதை நல்லா இல்லை சொன்னோன்னா வேஸ்ட்டு பார்க்குறது. சூப்பராக இருக்குது.
எப்படிமா இருந்துச்சு படம்?
நல்லா இருந்துச்சு.
சரி, இல்லை,
த்ரில்லிங்லாம் எப்படி இருந்தது?
செம்மையா இருந்துச்சு.
ஒரே நிமிஷம், நான் அப்புறம் ஃபோன் பண்ணேன்.
சூப்பராக இருக்கு.
த்ரில்லிங் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாமே சூப்பராக இருக்கு. பார்க்க
நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு படம்.
எப்படி இருந்தது?
இல்லை, நல்லா பசங்களும் பார்க்கலாம், பெரியவங்க எல்லாரும் இருக்காங்க.
த்ரில்லிங்காக இருந்தது.
த்ரில்லிங்காக.
எப்படி சார் இருந்துச்சு?
சூப்பராக இருந்தது. சூப்பராக இருந்துச்சு.
எப்படி இருந்தது த்ரில்லிங்லாம்?
த்ரில்லிங்காக இருந்துச்சு. 3 விட இப்போ 4 சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு இருந்துச்சு படம்.
படம் ரொம்ப அருமையாக இருக்குது. அதாவது சுந்தர்சியுடைய படத்தில் வந்து இது கொஞ்சம் பெஸ்ட் மூவி தான். ஆக்சுவலாக அது பாட்டெல்லாம் நிறைய போட்டு அது இதுன்னு போட்டு குழப்பிடுவாங்க நடுவில். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சாங்கு, லாஸ்ட்டாக முடிகிறப்போ ஒரு சாங்கு நல்லா பண்ணியிருக்காங்க படத்தை. ஆக்சுவலாக த்ரில்லு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, பார்க்கலாம்.
கிராஃபிக்ஸ்லாம்
அருமையாக பண்ணியிருக்காங்க. ஹாலிவுட் ரேஞ்சுக்கு கிராஃபிக்ஸ் இருக்குது. இது வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரு அம்மா சென்டிமெண்ட் படம் தான் இது. குழந்தைங்க நல்லா பார்த்து எப்படி சொல்கிறது, அம்மாவுடைய பாசம் எப்படி இருக்குன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லா அருமையாக பண்ணியிருக்காரு சுந்தர்சி. பார்ட் 5க்கு வெயிட்டிங்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சுண்ணா. செகண்ட் ஹாஃப் போர் தான், அவ்வளோ இதெல்லாம் இல்லை. ஒரு ஆமாம், செகண்ட் ஹாஃப் லைட்டாக லேக் அடிக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருந்துச்சுண்ணா.
த்ரில்லிங் எப்படி இருந்தது?
நல்லா தானே இருந்தது. நல்லா தான் இருந்தது.
படம் நல்லா இருந்துச்சு, எல்லாரும் பார்க்கலாம், நல்லா இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா?
நல்லா இருந்துச்சு.
இருக்கு. காமெடி நிறைய இருந்தது, ஜாலியாக இருந்தது எல்லாமே.
த்ரில்லிங்காக இருந்தா?
ஆ த்ரில்லிங்காக இருந்தது, சூப்பராக இருந்தது.
த்ரில்லிங்காக இருந்தது.
நல்லா தான் இருந்தது.
நல்லா இருந்தது படம், பார்க்கலாம்.
நின்று சொல்லு. எப்படி இருந்தது படம்?
நல்லா இருந்தது.
தேர்டு இப்போ எப்படி இருந்தது? தேர்டு மாதிரி இருந்தா இல்லை கிராஃபிக்ஸ் நல்லா இருந்தா?
அதில் கிராஃபிக்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்தது. லாஸ்ட் டைம் விட இது கொஞ்சம் நல்லா இருந்தது. இன்னும் கொஞ்சம் கதையை நல்லா ட்ரை பண்ணலாம், அப்போ நல்லா.